வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சம்யுக்தாவோட அப்பா அம்மா வந்து வந்திருக்காங்க. இவங்க தான் என்னோட அப்பா அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. பரவாயில்ல, இப்பயாவது வரணும்னு தோணுச்சு. எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் கொஞ்சம் தொழில் வந்து பார்த்துட்டு இருக்கனால ரொம்ப பிஸியாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம், நம்ம பார்க்காத தொழில் அளவுக்கு தான் இவங்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கணேசன் ஃபேமிலி வந்து கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே கடுப்பாயிட்டாங்க. அப்பா, எனக்கு ஏதாவது வந்து செய்யணும்னா சபையில் வச்சு தானே சொல்லணும், அதுக்காக தானேம்மா இங்கே வந்திருக்கேன். ஏதோ நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்கிறோம்ல, அது வரைக்கும் சந்தோஷம்தான்னு சொல்லிட்டு சபையில் வந்து அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் தான் சம்யுக்தாவோட அப்பா. எங்கள் குடும்பத்தோட வழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோங்கிற விஷயத்த சபையில் வந்து சொல்கிறது தான் ஆரம்ப காலத்துலேருந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். என் பொண்ணுக்கு பெருசாக இந்த குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களால் எதுவும் செய்ய முடியாது. அதுவும் நாங்கள் இப்போ சொல்லி தான் ஆகணும். என்னால் ஒரு 50 பவுன் டு 70 பவுன் கிட்ட தான் என்னால் போட முடிஞ்சிச்சு. அதனால் இதை நான் இந்த இடத்துல சபையில் வந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்ருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மாறன் இருக்காப்புல அவங்க வந்து பேசுகிறாங்க பாட்டிக்கிட்ட. நீங்கள் நினச்ச மாதிரியே சிபி கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணி பார்த்த வரைக்கும் எனக்கு சிபி கொஞ்சம் குழப்ப நிலமையில தான் இருக்காங்க. ஆனால் அவன் மனசில் தமிழ் தான் இருக்காங்க. ஆனால் சம்யுக்தாவை அவன் கல்யாணம் பண்ணிக்கணும்லாம் பண்ணிக்கல. சும்மா அவங்க எல்லாரையும் ஏமாற்றணும், நாடகம் ஆடணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் சம்யுக்தாவை கல்யாணம் பண்ணிக்கிறாப்புல. அது மட்டும் என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. உண்மையாக தான் சொல்கிறியா? நம்மளை ஏமாற்றணும் தான் சிபி இப்படியெல்லாம் முடிவெடுக்கிறானா? ஆமாங்க, கண்டிப்பாக அப்படின்னு ஜெகதாம்பாள் கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே இவ்வளோ விஷயத்த வந்து தெரிஞ்சு வச்சிருக்கியப்பா, ஆனால் நம்மளால் அவன் மனசில் இருக்கிற விஷயத்த மட்டும் உண்மை நிலவரத்தை கண்டுபிடிக்க முடியலையே. நிச்சயம் உங்கள் மனசு போல் நல்லது தான் நடக்கும். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. தமிழ் தான் நல்ல மருமகளாக உங்கள் குடும்பத்துக்கு வந்து இருப்பான்னு நானும் நினைக்கிறேன். அந்த பொண்ணை பற்றி பார்த்தாலும் சொத்துக்காக ஆசைப்படுற மாதிரி தான் தெரியுது. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சரிம்மா, உங்களுக்கு தெரியாது இல்லை நல்லது கெட்டது, நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள். அது அளவுக்கு தான் எனக்கு தெரியும். திடீர்னு பட்டுன்னு தாலி கட்ட சொல்கிறீங்களா? நான் வந்து வீரா கழுத்தில் மாதம் வந்து கட்டிடுவேன், அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் சிபி அப்படிப்பட்டவர் கிடையாது. அதனால தான் நம்ம சுற்றி சுற்றி யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஆமாம் தம்பி, சரி பார்ப்போம், எப்படி இருந்தாலும் நான் மனசில் நினச்சது தான் எப்போதும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தமிழ் தான் என்னோடய வீட்டு மருமகளாக வாங்குற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சபையில் இது மாதிரி அத்தை அவங்க வீட்டில் என்னென்னமோ வைக்கிறாங்க, நம்ம வீட்டு சைடில் ஏதாவது ஒன்று வைக்கணும்ல அப்படின்னு மீனா வந்து கேட்குறாங்க. சரி, ஒரு காஸ்ட்லியான வைர நெக்லஸ் இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு வா. அத்தை உண்மையாக தான் சொல்கிறீங்களா? அதை போய் அங்கே கொடுக்க போகிறீங்க? அதெல்லாம் எவ்வளோ ரூபா கோடினே தெரியாது அத்தை. அப்படி இருக்கும்போது எதுக்காக அந்த நகையை வந்து கொடுக்குறீங்க? நம்ம சிபிக்காவை தானே கொடுக்குறோம், அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது வெண்பா இதெல்லாம் பார்க்குறாங்க. அவங்க லைட்டாக வந்து அப்செட் ஆகுறாங்க. அது கிட்டத்தட்ட 2.5 கோடி ரூபாய்க்கு மேலே அந்த நெக்லஸ்ஸு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் தெரியலையேன்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. எனக்கு அந்த நெக்லஸ் ரொம்ப பிடிச்சிருக்குமா. ஏண்டி பாட்டி வந்து ஆசையாக வந்து கொடுத்துருக்காங்க, நீ மருமகளானா கண்டிப்பாக வந்து உனக்கு வரும், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு கணேசனும் அமுதாவும் அங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மீனா என்ன நடக்குது மீனா, இவ்வளோ பெரிய உயர்வான நகையை சபையில் கொண்டு போய் வைக்க போகிறீங்களா? ஆமாம், அத்தை அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அத்தை பேச்சை நான் தட்டினதில்லைல்ல, சரி நான் போய் வச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அத்தை இந்த நகை எனக்கு வரணும்னு நான் ஆசைப்பட்றேங்கிற மாதிரி வெண்பா வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக அது உனக்கு தாம்மா வரும், சிபியை கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுக்கு தான் வரும், எனக்கு தெரிஞ்சு நீ தானே கல்யாணம் பண்ணிக்க போகிற, நீங்கள் மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தால் போதுமா? சரிம்மா சபையில் கொண்டு போய் கொடுப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொன்ன உடனே அத்தை நான் இந்த நகையை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன், லாக்கரை பத்திரமா பூட்டிட்டு தானே வந்திருக்க மீரா, ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணியா அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட வந்து கேட்குறாங்க. அவங்க அத்தை ஜெகதாம்பாள் பூட்டிட்டு தான் அத்தை வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சாவி எடுத்து நீ ஏன் பத்திரமா வச்சுக்க, அதெல்லாம் பாதுகாக்கலாம் என்னால் முடியாது, இங்கேயும் அங்கேயும் போயிட்டுருக்கிற மீனா கொஞ்சம் உஷாராக இருங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே இதுதான் எங்கள் வீட்டு பரம்பரை நெக்லஸ், இது எவ்வளோ ரேட்டு அது இதெல்லாம் சொல்லணும்லாம் அவசியம் இல்லை, பார்த்தாலே தெரியுது கோடிக்கணக்கில் மேலே. ஆமாம் இது கோடிக்கணக்கில் தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மீனாவும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு கேஷுவலாக இந்தாம்மா வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்த உடனே பிரேம் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அண்ணன் இது மாதிரி நூற்று கணக்கில் வந்து வைரமும் வைரூடியமும் வச்சுருப்பாங்கண்ணே, இது எல்லாம் நமக்கு வரணும்னு, அது வரைக்கும் நம்ம அமைதியாக இருக்கணும். சமயக்கட்டில் வந்து அப்பளத்தை பொறிச்சிக்கிட்டு இருக்காங்க தமிழோட அப்பா. பார்க்கவே பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு தான் ஓடி ஓடி நின்று சமயக்கட்டில் வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தமிழ் கீழே கிச்சனில் யாராவது வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கம்மா, எண்ணெயெல்லாம் தீந்துருச்சான், நீ எங்கே இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து எடுத்து சொல்கிறியா அப்படின்னு கேடி வந்து சொல்லிவிட்டு, எனக்கு கொஞ்சம் ஜெகதாம்பாள் வேறு வேலை வந்து கொடுத்துருக்காங்க, டெக்கரேஷன் பண்ணுறதுக்கெலாம் ஒருத்தன் வர வேண்டியது இருக்குது, அவன் வரமாட்டேங்கிறான், நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. நம்ம கேடி மாட்டுக்கும் சரின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அவங்க அப்பாவை ஆல்மோஸ்ட் வந்து பார்க்குற மாதிரி தெரியுது. ஐயா இங்கே தான் ஐயா எண்ணெயெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு திரும்பி பார்க்குறப்ப தமிழுக்கு ஒரு ஃபோன் கால் வந்துடுது. தமிழை பார்த்துட்றாங்க நம்ம தமிழோட அப்பா. ஆனால் அவங்களுக்கு சரியாக வந்து ஞாபகத்துக்கு வரமாட்டேங்குது. இந்த பொண்ணு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு சொல்லி தமிழை கூப்பிடலாம் கிட்டக்க வரத்துக்குள்ளே அவங்க மாட்டுக்கு டக்கு டக்குன்னு போக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னப்பா? இல்லை எனக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தவங்க இந்த மண்டபத்திலேயே வந்து சுற்றி சுற்றி இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு தமிழை பார்த்த ஒரு அதிர்ச்சியில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பாரு, கொஞ்சம் நேரம் உட்காரு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. அண்ணன் இந்த நெக்லஸை பார்க்க பார்க்க எனக்கு ஆனந்தமாக இருக்குண்ணே அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா பத்திரமா வச்சுக்க அப்படின்னு பிரேம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஏன்னா அமுதாவுக்கும் அவங்க பொண்ணு வெண்பாக்கும் இந்த நெக்லஸ் மேலே ஒரு கண்ணு வச்சாலும் வைப்பாங்க. அதனால நம்ம மேலே பழி போடணும், இதை கூட பார்த்துக்கிறதுக்கு முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கூட அவங்க எடுத்தாலும் வாய்ப்பு இருக்குது. அதனால கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு பிரேம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம வெண்பா. என்னம்மா நீங்கள் இன்னுமா அமைதியாக இருக்கீங்க? அந்த குடும்பத்தால் அந்த நெக்லஸை கூட பாதுகாக்க முடியலன்னு சொல்லி அவ பேர் உண்டாக்க வேணாமா? எப்படியாவது இன்னொரு நீ அந்த வீட்டுக்கு போயிட்டு அந்த ரூமுக்கு போயிட்டு அந்த நெக்லஸ் எடுக்க வேணாமா அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அது மாதிரி எடுத்தால் மட்டும்தான் உண்டு. மீனா அத்தைக்கிட்ட எதுவும் சொல்லணுமா? அதெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம். மீனா கிட்ட சொன்னாலாம் எதுவும் சரிய வராது. நம்மளே வந்து டேரெக்டாக வந்து களத்தில் இறங்க வேண்டியதுதான் அப்படின்னு அந்த இடத்துல அந்த நெக்லஸ் எடுக்கிறதுக்காக போயிட்டுருக்காங்க வெண்பாவும் அந்த இடத்துல அமுதாவும். கணேசன் வந்து யோசிக்கிறாங்க, அம்மா எங்கே போயிருக்காங்க? அம்மா வந்து நெக்லஸ் எடுத்துகிட்டு வரதுக்காக போயிருக்காங்க, அப்போ தான் நான் பழி போட முடியும். சரி, ஆனால் அத்தைக்கிட்ட மாட்டினோன்னு வச்சுக்கியேன் ரொம்ப வந்து அசிங்கமாயிடும் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் மாட்ட மாட்டோம். இந்த பழியை தூக்கி கரெக்டாக நம்ம உபயோகப்படுத்தணும்னா கண்டிப்பாக அவங்கள இந்த மண்டபத்தை விட்டு துரத்தி அடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நான் தான் மருமகளாகிறத யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. அந்த நெக்லஸை வந்து எடுக்கிறதுக்காக போகிறப்ப கரண்ட் வந்து கட்டாயிருக்கு. கரெக்டாக வந்து அந்த ரூமுக்கு போயிட்டு அந்த நெக்லஸை வந்து எடுத்து வச்சுட்டாங்க. யார் எடுத்ததுன்னு தெரில, சின்னதாக சர்ப்ரைஸ் மாதிரி பண்ணிட்டுறாங்க. அந்த இடத்துல யார் எடுத்து வச்சதுன்னு தெரியாமல் நமக்கு. ஆனால் அமுதா ஒரு பக்கம் வந்து சந்தோஷமாக வந்து இருக்காங்க. அவங்க கூட மேபி வந்து எடுத்து வச்சிருக்கலாம். ஒரு பக்கம் ஏம்மா அந்த நெக்லஸை போட்டு ரெடி ஆகிட்டு வர சொல்கிறாங்க, சீக்கிரம் வாம்மா டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொன்னோன்னே சரி நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து அவங்க மாட்டுக்கும் ரெடி ஆகிட்டு அப்படியே அந்த நெக்லஸ் டப்பாவை திறந்து பார்த்தா, அண்ணன் இந்த இருந்த நெக்லஸை நீ எடுத்தியா? நான் ஏம்மா எடுக்க போகிறேன்? நான் தான் ஆரம்பத்துலேருந்து சொன்னேன்ல உஷாராயிரு உஷாராயிருன்னு, பார்த்தியா கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னு. இப்போ இந்த நெக்லஸை காணுன்னா என்னென்ன சொல்கிறது, இதை கூட பத்திரமா பார்த்துக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்பாங்களே, இதை நம்ம சும்மா விடக்கூடாது, கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு எடுத்துடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக சபைக்கு வந்து போகிறாங்க. நம்ம சம்யுக்தா தேடுவோமா, நம்ம தேடினதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், இல்லைண்ணா நம்ம மேலே வேணும்னே வந்து பழி போட்டிருக்காங்க, அதான் கொஞ்சம் நேரம் முன்னாடி கரண்ட் கட்டாச்சுல, இதெல்லாம் அவங்களோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெகதாம்பாள் கிட்ட வந்து செம்மையாக வந்து கத்துறாங்க சம்யுக்தா. என்ன ஆச்சு, ஏன் கத்துற? நீங்கள் கொடுத்த நெக்லஸை வந்து காணும் அப்படின்னு சொன்னோன்னே மீனா வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏண்டி அது எத்தனை கோடி ரூபா தெரியுமா? உன்னை போய் நம்பி இத்தனை கோடி ரூபா நகையை கொடுத்தாங்கல்ல, எங்கள் அத்தையை சொல்லணும் இல்லை என்ன சொல்லணும் அப்படின்னு அவங்க மீனா வந்து கண்ணாபின்னான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது பத்திரமா இருக்கணும்னா இருக்கலாம், இதை நீங்கள் பார்த்த உடனேயே இங்கேருந்து யார் எடுத்தாங்கன்னு தெரில, வெண்பா கூட எடுத்துருக்கலாம், அமுதா எடுத்துருக்கலாம், எனக்கு தெரியல.